அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக அரசியல் விமர்சகர்கள், திமுகவுடைய அரசியல் விமர்சகர்கள் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தவெக கூட்டம் ஒரு தப்பான வழியில் போகுது, ஒரு அரசியல் புரிதலே இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதாவது அரசியலில் இன்னும் அரசியல் படுத்தவே இல்லை, அவங்க கூடுற கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குன்றாங்க. எனக்கு புரியல, இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் புரியல. இன்னும் அரசியல் படுத்தப்படலை, இந்த கூட்டத்தை பார்த்து பயமாக இருக்குன்னா இந்த கூட்டம் தப்பான வழியிலையா போகுது? போதைப் பொருள் கடத்துகிற தயாரிக்கிற அந்த ஒரு வழியிலையா, இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சுற வழியா, இல்லை பெண்களை, எந்த தப்பான வழி? அதுக்கான விளக்கத்தை சொல்லுங்கள். தப்பான வழினா எது தப்பான வழி? 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு ஆட்சியாளர்கள் சரியில்லை, ரெண்டு கட்சியும் சரியில்லை, எங்களுக்கு புதிய ஒரு கட்சி வேணும் அப்படின்னு நோக்கி இளைஞர்கள் ஓடுறாங்களே, அதை பார்த்து உங்களுக்கு பயமா? எதை வச்சு தப்பான வழின்றீங்க? அப்போ எது சரியான வழி? இன்னும் vijay அவர்களுக்கு அரசியல் அந்த புரிதலே இல்லைன்றீங்க. அப்போ அரசியல் புரிதல்னா எது? ஒருத்தவங்க வீட்டில் ஒரு கணவரோ ஒரு மனைவியோ ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ யாரோ ஒரு ஆள் மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு இழப்பீடுன்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு இழப்பீடுன்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? கேமராவை பாருங்கள், கேமராவை பாருங்கன்னு சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்க டயத்தில் கூட கேமராவை பார்த்து கொடுப்பாங்க. அந்த இடத்துல ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த லீடே எனக்கு வந்தது. அஜித்குமார்ன்ற ஒரு மரணம் சிவகங்கையில் வந்தது. அவர் வீட்டை போய் பார்த்து இந்த துக்கம் சரிக்கிற டயத்தில் அந்த அம்மாக்கிட்ட, அந்த அஜித்குமார்ன்றவருடைய தாய்கிட்ட பணத்தை எடுக்கிறாரு. ஆனால் கேமராவுக்கு முன்னால் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால கேமராவை மறைச்சிக்கிட்டு அந்த பணத்தை எடுக்கிறாரு. ஏன்? ஓட்டப்பந்தயத்தில் ஓடியோ ஒரு விளையாட்டு போட்டியில் ஜெயிச்சோ பரிசு வாங்கலை, ஒரு துக்கத்தில் இழப்பீடுது. அதுக்கு விளம்பரம் வேணாம் அப்படின்னு மறைச்சிக்கிட்டு காசு கொடுக்குற விஜயண்ணனுக்கு அரசியல் புரிதல் இல்லையா? இல்லை கேமராவை பாருங்கம்மான்னு அந்த துக்கத்தில் இருக்கிறவங்கள அழுதுட்டு இருக்கும்போதே கேமராவை பாருங்கம்மான்னு சொல்லி காசை கொடுக்குற இப்போ இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு அரசியல் புரிதல் இல்லையா? யாருக்கு இல்லை? இவர்களுக்கு இந்த கூட்டத்தை பார்த்து பயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் அழகாக சொன்னார். அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு, எம்ஜிஆருக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், ஒரு காற்றாட்டு வெள்ளம் போல் இந்த கூட்டம் கூடுது அப்படின்னா அது விஜயண்ணனுக்கு தான். இந்த கூட்டத்தை பார்த்து இவர்களுக்கு பயம்.
இப்போ சாட்டை துரைமுருகன் கூட சொன்னார். இப்போ சாட்டை துரைமுருகன் நாம் தமிழரை பற்றி கூட இப்போ பேச வேண்டிய விஷயம் வந்துருச்சு. சாட்டை துரைமுருகன் அண்ணன் சொன்னார் என்னென்னா, தவெக ஒரு மீட்டிங்கில் மழை பெஞ்சிட்ருக்கு, எல்லாரும் சேரை தூக்கி அப்படி தலையில் வைக்கிறாங்க அப்படின்னு. மீட்டிங்க்கு வர்றவங்க ஒரு கொள்கையோட ஒரு கோட்பாடோடு வரக்கூடியவர்கள் மழை பெஞ்சால் மழையில் நனைஞ்சிக்கிட்டு அந்த மீட்டிங்கை கேட்பாங்க. ஆனால் இவங்க சேரை தூக்கி வைக்கிறாங்க. அப்போ இவங்கக்கிட்ட எந்த ஒரு கொள்கையில் கோட்பாடு இல்லைன்னு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறேன். மழை வந்தால் சேரை தூக்கி வைக்கிறது எனக்கு நார்மல். இப்போ அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னால் கடல் மாநாடுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி அண்ணா செந்தமிழ் சீமான் அவர்கள் வச்சாங்க. அந்த மீட்டிங்கில் மழை வந்துருச்சு. அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சேரை தூக்கி வச்சுட்டாங்க தலையில். அப்போ யாருக்கு கொள்கை கோட்பாடு இல்லை? இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை திருப்பி உங்கள் மீட்டிங்லேயே அது நடக்குது. நீங்கள் ஒரு அரசியல் ரீதியில் விமர்சனம் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த விமர்சனத்தை உங்களை நீங்களே திரும்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி சீமான் அண்ணன் சொல்கிறாரு கேப்டன் விஜயகாந்தை பற்றி. கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை பற்றி சொல்கிறதுக்கு சீமான் அண்ணனுக்கு என்ன ஒரு தகுதி இருக்குன்னு கேட்குறேன். இல்லை, நான் தவறுதெல்லாம் சொல்லலை, நான் உண்மையிலேயே அதை அந்த ஒரு விமர்சனத்தை நான் முன் வைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் ஐயா அவர்கள் அரசியலில் நிற்கும் போது ஒரு தெலுங்கன் அப்படின்னு அந்த தெலுங்கு கம்யூனிட்டியில் பிறந்ததுக்காக ஒரு தெலுங்கன் அப்படின்னு சொல்லி சொல்லியே அவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ணது சீமான் அண்ணன் தான். ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணார். நீங்கள் அந்த வீடியோலாம் எடுத்து இன்னமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அதை தாண்டி இழிவுபடுத்தினார். எதுக்கு? அதாவது நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இலங்கையில் இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கும்போது போர் நிறுத்துகிற வரை நான் பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன்னு சொன்ன விஜயகாந்த் அவர்கள், நல்லா நோட் பண்ணிக்கணும் இந்த விஷயத்த. இலங்கையில் இனப்படுகொலை நடந்து கொண்டு இருக்கும்போது போர் நிறுத்தினா தான் நான் நிறுத்தினதுக்கப்புறம் தான் நான் பிறந்தநாள் கொண்டாடுவேன்னு சொன்ன அந்த மனிதர் தன்னுடைய மகனுக்கு பிரபாகரன் அவருடைய பேரை சுட்டுறாரு. அவர் போய் தெலுங்குன்னு சொல்லி அவரை கேவலமாக கிழிச்சு இப்போ வந்து விஜயகாந்த் அவர்கள் புனிதமானவர்கள் எப்போ இறந்ததுக்கப்புறம். ஏன் இப்போ அடுத்த போட்டியாக விஜய் அண்ணன் வந்துட்டார்ல, இப்போ இவரை ஏதாவது டாமினேட் பண்ணி அவரை சரிக்கு கொண்டு வரணும்ல, அதுக்காக விஜயகாந்த் அண்ணா நல்லவர், தங்கமானவர். என்ன ஒரு அரசியல் இது! இதற்கு முன்னால் எங்கள் தலைவன் விஜய் அவர்கள் தங்கமானவர். அரசியல் புரிதல் இருந்ததுனால தான் பணம் கொடுக்கும்போது கூட ஒரு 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 துக்கம் நடந்த வீட்டில் பணம் கொடுக்கும் பொழுது கூட அந்த பணத்தை கேமரா முன்னால் காட்டாமல் யாருக்கும் தெரியாமல் அதை எடுத்து கொடுக்குற எங்கன்னா அரசியல் புரிதல் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
எங்களை பொறுத்தளவு அவருடைய தொண்டனாக இருக்கக்கூடிய எங்களை பொறுத்தளவு ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் அழகாக சொன்னார், பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் ஒரு அதிசயம், வண்ணத்து பூச்சிகளில் வரைந்திருக்கும் ஓவியங்கள் ஒரு அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம். தலைவா, பணம் கொடுக்காமல் ஒரு கூட்டம் கூடுகிறது என்றால் தமிழக மக்களுக்கு நீங்கள் ஒரு அதிசயம். எவ்வளோ ஒரு அழகான ஒரு வைரமுத்து ஐயா அவருடைய பாட்டு. ஏன்னா இவர்களுக்கெல்லாம் ஒரு பயங்க, இவர்களுக்கெல்லாம் ஒரு பயம். என்ன பயம்? ஒன்றுமே இல்லை. பணம் கொடுக்காமல் இந்த கூட்டம் கூடுதே எப்படி அப்படிங்கிற ஒரு பயம்தான், வேறு ஒன்றுமே கிடையாது.